Hi, welcome to Viji boutique. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, என்ன டாபிக் அப்படின்னு பார்க்க போனாக்கா, பெண்டிங் ப்ளவுஸ். இந்த தீபாவளிக்கு நமக்கு பெண்டிங் ப்ளவுஸ் நிறையா இருந்திருக்கும். அதை நம்ம என்ன பிளான் பண்ணி தைக்கணும் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இதுக்கப்புறமே வந்து வர வர உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து முகூர்த்த நாள் இருக்கிறதுனால ஒர்க்கு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து அதை எப்படி பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்துக்கணும். நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு பிளான் போடுறோமோ அதுதான் வந்து நமக்கு எவ்வளோ சீக்கிரம் வேலை முடியும் அப்படின்றது இருக்குது. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து எப்பயுமே ஒரு பிளான் பண்ணணும். பிளான் பண்ணி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ஃபீல்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அது வந்து நம்ம ஏனோ தானோன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி நம்ம இவ்வளோ தான் முடிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் நம்ம நினச்ச இலக்கை போய் அடைய முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதுக்கான எஃபர்ட் போடணும், கண்டிப்பாக போடணும். நம்ம போட்டோம்னா தான் இன்றைக்கி நம்ம ஒரு அடி வாங்குகிறோம் அப்படின்னா அந்த அடி வந்து நமக்கு காலத்துக்கும் வந்து நமக்கு நினச்சி பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து திரும்ப அந்த தப்பை செய்ய மாட்டோம் இல்லையா? அதனால் ஒரு வேலை நம்ம செய்யும்போது இதால் நமக்கு வேலை வந்து டிலே ஆகுது அப்படின்னு தெரியும்போது அந்த வேலையை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்து நம்ம இதுக்கப்புறம் அந்த தவறுதல் வந்து பண்ணாமல் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றத வந்து அதில் வந்து கற்றுக்கணும். ஏன்னா இப்போ வீட்டுங்களை தைக்கிறவங்களுக்குமே வந்து ஆர்டர் வந்து நல்லா வரதான் ஆரம்பிக்குது. யாரோ ஒரு சிலருக்கு தான் கிடையாது. மித்த நிறைய பேர் பார்க்க போனாக்கா டைலரிங் கிளாஸ் பழகிட்டு உடனேவே வந்து அவங்களுக்கு வந்து ஆர்டர் வந்ததெல்லாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி இருக்குது. நம்ம சுச்சுவேஷன் நம்ம ஏரியாவை பொறுத்து தான் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு டைலரே அமையலை அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து நிறையா வரும். நீங்கள் அதை வந்து தக்க வச்சுக்கிட்டு அதுலேருந்து நம்ம என்னென்னலாம் வந்து க்ரோத் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும் அப்படின்றதுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலியமாக தான் வந்து கண்டினியூஸாக வந்து நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலையை வந்து நம்ம கண்டினியூஸாக வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும் அப்படின்னா நம்ம வந்து நிறையா வந்து சேஞ்சஸ் வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய வேலையில் வந்து இன்றைக்கி ஒரு வேலை முடிக்கணும் அப்படின்னும் போது அதை நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது இருக்குது. நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலிமா நமக்கு எப்படி வந்து வேலையை வந்து சீக்கிரம் முடிக்க முடியும் அப்படின்றதுமே நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு பிளான் பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வீட்டு வேலையை சீக்கிரமாக முடிக்கணும். முடிச்சுட்டு நம்மளுடைய வேலைக்கு நம்ம ஒரு 10, 9:30க்குள்ளார நீங்கள் வந்து போகிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அது வந்து நமக்கு ரொம்பவுமே வந்து நம்மளை சீக்கிரம் வேலை முடிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நைட்டில் உட்காந்து தைக்கிறாங்க அப்படின்னும் போது நைட்லேயுமே வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. எல்லாம் சைலண்டாக இருக்கும்போது நம்மளால் வந்து சீக்கிரமாகவும் ஸ்டிச் பண்ண முடியும். அதையுமே வந்து செய்யலாம். நான் அதை ஃபாலோ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு வந்து அது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. அது வந்து எனக்கு இல்லை என்னால் முடியல அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நான் பகலில் வந்து இப்போ ஒரு 8 ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னாக்கா நான் நைட்டில் உட்காந்து தைக்கும்போது எனக்கு ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 12 1 மணி வரைக்கும் தைக்கிறோம், இல்லை 12 மணி வரைக்கும் தைக்கிறோம் அப்படின்னும்போது கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு 6-7 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியுது. நம்ம ப்ராப்பராக கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம மிஷின்கிட்ட போகும்போது நம்ம வந்து எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு ஒவ்வொன்றும் நம்ம என்ன அளவுக்கு எடுத்து வைக்கிறோமோ அந்த மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளாலே முடியும். நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம மைண்டில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலே முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து எப்பயுமே ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த ஸ்டார்ட் பண்ண மூலிமா நமக்கு வந்து வேலை வந்து கண்டினியூஸாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து கையில் வந்து நம்ம காசை வாங்குறோம் பார்த்திங்களா, கஸ்டமர்கிட்ட வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு நம்ம கையில் காசை வாங்கும்போது நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி வரும் பார்த்திங்களா. அதில் வந்து அதுவே நமக்கு ஒரு மோட்டிவேஷன். அந்த மோட்டிவேஷன் வரும்போது கண்டிப்பாக நம்மளால் வந்து அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு அதுவே நம்மளை நகர்த்திட்டு போகும். காசு இல்லாமல் வந்து துணி கொடுக்காதீங்க கஸ்டமர்கிட்ட. ஏன்னா இப்போ கடைக்கு போகிறாங்க, அங்கே போயிட்டு காசு இல்லை நான் அப்புறமேட்டா தரேன்னு சொல்லிட்டா வந்து ஜாமான் வாங்க முடியும்? கிடையாது. அவங்க காசு கொடுத்தா தான் அவங்க மளிகை ஜாமான் தருவாங்க. அதனால வந்து காசு இல்லாமல் வந்தாங்க அப்படின்னா கொக்கி கட்டுற வேலை இருக்குது, எனக்கு வந்து ஓவர்லாக் அடிக்கணும், எதையாவது ஒரு ரீசன், ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி நீங்கள் வந்து அந்த துணியை கொடுக்காதீங்க. அவங்கள வந்து நாளைக்கு வாங்க, இவ்வளோ காசு ஆகுது எடுத்துக்கிட்டு வாங்க, நான் வந்து அதுக்குள்ளே முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுற வேலையை பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், அதுக்கான கை மேலே நமக்கு பலன் கிடைக்கல அப்படின்னும்போது நமக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி தான், அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். எல்லாத்துக்குமே ரெடிமேடு வந்துடுச்சு, ஆனால் ப்ளவுஸுக்குமே ரெடிமேடு வந்துடுச்சு. அது வந்து எல்லாருக்கும் ஓகேவாக இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரேட்டுமே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் கிடையாது. ஏன்னா பேசிக்காக ஒரு நார்மல் ப்ளவுஸே வந்து இப்போ ரெடிமேட் ப்ளவுஸு 250 ரூபா குறைஞ்சி கிடையாது. நார்மலாக சொல்கிறேன், அதுக்கே அவ்வளோ ரேட்டு இருக்குது அப்படின்னும்போது அப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்கிறோம், நம்மளுடைய உழைப்பை போட்டு நம்ம இது பண்ணுறோம். அதில் வந்து அவங்களுக்கு கரெக்டாக அந்த கப் சைஸு, ஷோல்ட்ரு இறக்கம் இதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கரெக்டாக வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு அதே காசுக்குள்ளே தான் நமக்குமே வரும். அதை நமக்கு வந்து உங்களுடைய அளவில் நம்ம அழகாக ஸ்டிச் பண்ணி தரோம் அப்படின்னும்போது அதுக்கு வந்து நமக்கு வந்து வரவேற்பு நிறையா இருக்க தான் செய்யுது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைங்க. ஏன்னா ரெடிமேட் ப்ளவுஸு எல்லாருக்கும் வந்து செட் ஆகாது, யாரோ ஒரு சில பேருக்கு வந்து செட் ஆகும். அதனால் வந்து நம்ம எங்கே இருந்தாலும் நமக்கு டைலருக்கு தான் வந்து நமக்கு வேல்யூ வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால வந்து இன்றைக்கி வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறோமோ, இல்லை கடை வச்சு ஸ்டிச் பண்ணுறோமோ, இல்லை இப்போ தான் கற்றுக்குறீங்களோ, நீங்கள் வந்து நம்மளால் முடியும், நம்மளுமே வந்து ஒரு மணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு அந்த வேலையை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து இருந்து காட்டலாம். இது வந்து இந்த தொழிலை வந்து எடுத்து செய்கிறவங்க வந்து நல்லா வந்து படிச்சிருக்கணும், நல்லா வந்து பேக்ரவுண்ட் இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு மிஷின் ஒரு கத்திரிக்கோல் இருந்துட்டாலே போதும், நம்ம வந்து இந்த வேலையை வந்து இன்னும் வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு போகிறதுக்கு. மற்றபடி யாருடைய ஊன்றுகோலும் எதுவுமே தேவை கிடையாது. ஒரு மிஷினு ஒரு கத்திரிக்கோல் இது ரெண்டு இருந்துட்டாலே போதும். மித்தது எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய உழைப்பை தான் போட போகிறோம். நம்ம உழைப்ப போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். நம்மளுடைய உழைப்பை வந்து சரியாக போடணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்கன்னும் போது அந்த கஸ்டமருக்கு என்ன அவுட்புட் கேட்குறாங்களோ அந்த அவுட்புட்டை வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் வந்து காத்துட்டு இருக்குது. கண்டிப்பாக இதையுமே நினச்சி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பிளான் பண்ணி ஒரு ஒரு வேலையும் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்போது கண்டிப்பாக நம்மளாலுமே வந்து அந்த பெண்டிங் ப்ளவுஸ் இல்லாமல் நம்மளால் முடித்து எடுத்து வைக்க முடியும். நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து நைட்லேயுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வைக்கிறேன். நான் கடை வச்சுட்டேன், ஆனாலுமே வந்து ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து மிஷின் ஒன்று வச்சுருக்கேன், புதுசாக இப்போ தான் வாங்கினேன். அதனால் வந்து வீட்லேயுமே எடுத்துன்னு வந்து கட்டிங் போட்டு எடுத்துன்னு வந்துடுவேன். அப்போது அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறேன். எனக்கு கொக்கி கட்ட தான் இன்னும் ஆள் கிடைக்கல. அதையுமே நாம்ளே பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொக்கி கட்ட ஆள் கிடச்சிட்டாங்க அப்படின்னாக்கா இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம தச்சு போட்டுடலாம். அந்த கொக்கி கட்டுற வேலை தான் பெரிய வேலையாக இருக்குது. எங்கள் சைடில் வேறு காஜா அந்த கொக்கி மாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த காஜாலாம் மிஷினில் வச்சா ஏற்றுக்கவே மாட்டுறாங்க. அது மாதிரி ஏற்றுக்கிட்டா கூட நம்ம கொக்கி மட்டும்னா தைக்கும் போதே நம்ம தச்சு கூட போட்டுடலாம். அதுக்குமே வந்து நமக்கு இல்லை. அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அப்படியே சமாளிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அந்த தீபாவளிக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு பாருங்கள். நமக்கு கொக்கி கட்ட ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பசங்க வீட்டில் இருந்ததுனால பசங்களை வச்சுக்கிட்டு எப்படியோ மேனேஜ் பண்ணி எப்படியோ தச்சு முடிச்சுட்டேன். தீபாவளியை ஓட்டிட்டேன். அதனால தான் என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. ஒர்க்கு பயங்கரமாக இருந்ததுனால என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. சாரி, கோச்சிக்காதீங்க. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வரும். என்னுடைய வீடியோவை ஆதரவு கொடுங்க. நம்மளும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு நம்ம டைலருங்க தான் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி டைலரிங் கண்டென்ட் வேணும், உங்கள் வீட்டாண்ட யாருக்குன்னா வந்து தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டினியூஸாக வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு டைலரிங் கண்டென்ட் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ளவுஸ் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.